வணக்கம். இன்னைக்கு ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் ஜிசிடியில இருந்து வந்து அதோட தலைவர், செயலாளர் எல்லாருமே அவனோட டீமாக வந்து ஜிசிடி அபிராமோட டீமில் வந்து இதை கிளியராக பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னோட 69வது வார்டில் மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் என்னுடைய 69வது வார்டு மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வார்டில் மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நிறைய வேலைகளை செஞ்சுருக்கோம். உதாரணத்துக்கு 47 வருஷமா இல்லாத அந்த ஸ்கூலில், எலிமெண்ட்ரி ஸ்கூல்லையும் சரி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் சரி, டாய்லெட்லாம் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் அதுக்கெல்லாம் காரணம் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் தான். அது நாங்கள் கேட்டதுக்கு இணங்க எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மக்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வார்டில் உடனுக்குடனே நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. என்எஸ்ஆர் ரோடு புது ரோடு போடப்பட்டிருக்குது, ஹோம் சயின்ஸ் ரோடு புது ரோடு போட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த பார்க்கு, எங்களுடைய பார்க்கு 3 பார்க் இருக்குது. மிகப்பெரிய பார்க், அதாவது வஉசி பார்க் வந்து மிகப்பெரிய பார்க் கோயம்புத்தூர் சிட்டியில். கோயம்புத்தூர் சிட்டியில் வஉசி பார்க்கு அப்புறம் பாரதி பார்க் தான் மிகப்பெரிய பார்க்கு. அந்த பார்க்கை வந்து 2 பார்க்காக இருக்குங்க. Children's park and normal park ஒரு பெரிய பார்க் இருக்குது. அதில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வரக்கூடிய அந்த பார்க்கை வந்து நாங்கள் தூய்மையாக வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்து இவங்க மூலியமா இந்த பார்க்கை வந்து தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு உதவுனா அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் பொதுமக்களின் சார்பாக.
என் பேர் Rotaract Abhiram, Rotaract Club District Coimbatore from Rotaract District 3206. First of all நாங்கள் இந்த பார்க்கை எடுத்து இனோவேஷன் பண்ணும்போது லைக் ஃபுல்லாகவே வந்து பழைய பார்க் இது 4 வருஷமாக வந்து மூடின பார்க்கு. எங்கள் டீம் வந்து ஒரு நாள் இந்த சைடு போகும்போது இந்த பார்க் எடுத்து இனாக்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். ஸோ 2 மாதம் கஷ்டப்பட்டு என் போர்ட் மெம்பர்ஸ் அண்ட் எல்லாருமே சேர்ந்து இந்த பார்க் வந்து எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கோம். இதுக்கடுத்து இதே மாதிரி வெளியே பல பார்க் இருக்குது. இன்னுமே வந்து கண்ணுக்கு தெரியாமையும் நிறைய பார்க் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. அந்த பார்க்கும் இதே மாதிரி எல்லாருமே எடுத்து லைக் பப்ளிக் ரொட்ராக்டர்ஸ்னு இல்லாமல் பப்ளிக் பீப்புளே எடுத்து அதை தூய்மையாக வச்சுருந்தா ரொம்ப இதாக இருக்கும்.
சப்போர்ட் எப்படி
புரியல sir.
சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு எப்படி?
Support by first of all district council, like Rotaractor multiple powers கோகுல்னா அவர் ஃபுல்லாக எனக்கு கூடவே இருந்து ப்ராஜெக்ட் பிளான் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. அண்ட் செகண்ட் கவுன்சிலர் சார், இங்கே முன்னாடி கடை ரிமூவ் பண்ணுறதா இருக்கட்டும் அண்ட் இங்கே முன்னாடி ஏதாச்சும் வேலை பார்க்குறதா இருக்கட்டும், அது எல்லாமே கவுன்சிலர் சார் தான் பண்ணி கொடுத்தாரு. அண்ட் முக்கியமாக இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க ஸ்பான்சர்ஸ் தான் பண்ணது. Like Godwin sir and Palaniappan sir and Vijaykrishnan sir, இவங்க 3 பேரும் எனக்கு பண்ணி கொடுத்த ஸ்பான்சர் சப்போர்ட் தான்.
இல்லை, கார்பரேஷன் கமிஷனர் இதுக்கு பர்மிஷன் கொடுத்தாருங்க, அவருக்கு thanks சொல்லுங்க.
லைக் ஃப்ரம் கார்பரேஷன் கமிஷனர் கொடுத்த பெர்மிஷன்னால தான் இந்த பார்க் ஃபஸ்ட் பண்ணோம். And Rotary Club of Downtown and Rotary Club of East and Rotary Club of Galaxy 3 கிளப்லேருந்து எனக்கு வந்த ஃபண்ட் மூலமாக தான் இந்த ஃபுல் பார்க்கே ரெனோவேஷன் பண்ணி இன்றைக்கி நாங்கள் இனாகிரேஷன் பண்ணியிருக்கோம். அண்ட் ஸோ இதுக்கடுத்துனாச்சு இந்த பார்க் வந்து ஆக்டிவாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி வெளியே இருக்கிற எல்லா பார்க்ஸுமே ஆக்டிவாக இருக்கும்.
பெயிண்டிங்.